நாடாளுமன்ற தேர்தலுக்காக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை கொண்ட முதல் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. அந்த கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. தொடர்ந்து இரண்டு முறை பாஜகவிடம் தோல்வியை தழுவிய காங்கிரஸ் மீண்டு வர பல யுக்திகளை கையாண்டு வருகிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் தலைமை முப்பத்து ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது. இதில் கேரளாவில் பதினாறு தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். சத்தீஸ்கரில் ஆறு தொகுதிகளுக்கும் கர்நாடகாவில் ஏழு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். தெலுங்கானாவில் நான்கு தொகுதிகள், லட்சத்தீவு, மேகாலயாவில் தலா இரண்டு தொகுதிகள், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா மாநிலங்களில் தலா ஒரு தொகுதிக்கு வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி மீண்டும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவார் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அறிவித்தார்.
First list of the candidates. We are announcing thirty-nine candidates today, in which included former Congress President Rahul Gandhi's name is there, former Chhattisgarh Chief Minister Bhupesh Baghelji's name is there, former C W C member Tamradhwaj Sahu is there. That I will leave it out.
Wayanad தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆனி ராஜா போட்டியிட உள்ளதாக அக்கட்சி ஏற்கனவே அறிவித்துள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் சசி தரூர் மீண்டும் திருவனந்தபுரத்தில் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் திருவனந்தபுரம் தொகுதி சசி தரூர் வசம் உள்ளது. ஆலப்புழாவில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபாலும் கண்ணூரில் கே சுதாகரனும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சூரில் கே முரளிதரனை வேட்பாளராக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. பெங்களூரு புறநகரில் கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமாரின் சகோதரர் டி கே சுரேஷ் களமிறக்கப்பட்டுள்ளார். அதேபோல் சத்தீஸ்கர் மாநிலத்தின் ராஜ்நந்த்கான் தொகுதியில் அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகேலும், கர்நாடகத்தின் ஷிமோகா தொகுதியில் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமாரின் மனைவி கீதா ராஜ்குமாரும் போட்டியிட உள்ளனர். காங்கிரஸ் வெளியிட்டுள்ள பட்டியலில் இடம்பெற்றுள்ள தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகள் தற்போது அக்கட்சியின் வசமே உள்ளது. முதல் பட்டியலில் இடம்பெற்றுள்ள முப்பத்து ஒன்பது வேட்பாளர்களில் பதினைந்து பேர் பொதுப்பிரிவைச் சேர்ந்தவர்கள், இருபத்து நான்கு பேர் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றும் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். வேட்பாளர்களில் பனிரெண்டு பேர் ஐம்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.